இங்கே இருக்கிற எல்லா பசங்களும் பொண்ணுங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாங்க, பிளாக் லிஸ்ட். எப்பவுமே ஏதாவது ஒரு சண்டை ஒரு பிரச்சனை நடந்துட்டாலே அவங்க பேசணும்னு தான் நினைப்பாங்க. அந்த பிரச்சனையை அதோட முடிச்சு பேசி சால்வ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கிட்ட நம்ம ஏன் பேசணும்னு சொல்லிட்டு பிளாக் லிஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஆனால் இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குமா? சண்டை வந்துட்டா பிளாக் பண்ணது பொண்ணுங்க தானமா பண்ணுவீங்க?
இல்லை சார், பிளாக் பண்ணிடுவாங்க. அது அடுத்த
ஒரே நிமிஷம் இருங்களேன். சண்டை வந்து சும்மா லெஜிட்டாக சொல்லணும் சரியா? சண்டை வந்துட்டா பிளாக் பண்ணுறதுல இங்கே எத்தனை பேர் முதல்ல?
ஜிபேல முத கொண்டு பிளாக் பண்ணி வைப்பாங்க சார்.
சும்மா கை தூக்குங்க பார்ப்போம். என்ன எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கு, உண்மையாக சொல்லுங்க.
எத்தனையோ பேருக்கு சார்.
ஒன்று ரெண்டு இதை யோசிச்சு யோசிச்சு கை தூக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இன்னும் ரெண்டு பேரும் கை தூக்காமல் இருக்காங்க தெரியுது. உங்கள் சைட்லேயே ஒம்பது பேர் இருக்காங்களேம்மா.
இல்லை சார், நான் அந்த மாதிரி கிடையாது. நான் ஒரு விஷயம்.
நீங்கள் இல்லை, நீங்கள் இருக்கிற எத்தனை பேர் இருக்கீங்க மொத்தம்? பன்னெண்டு பதினாலு பேர் இருப்பீங்க. அதில் இருக்க ஒம்பது பேர் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் உங்கள் சைடில் கை தூக்குறாங்களே பிளாக் பண்ணுன்னு. இந்த ஒரு குவாலிட்டி பாய்ஸ் கிட்ட பெஸ்ட்டாக இருக்குது காதலில்.
சார் ஒரு முக்கியமான குவான்டி என்னன்னா சாக்ரிஃபைஸ் சார். அது வந்து பசங்க தான் சார் லவ்ல அதிகமாக சாக்ரிஃபைஸ் பண்றதுனா பசங்க தான் சார். சின்ன வயசுல இருந்து ஒரு பையன் சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்றான் அப்படின்றது வந்து அவனோட லவ் பண்றதுக்கு முன்னாடியுமே அவனோட லைஃப் அப்படியே தான் சார் இருக்கும்.
என்ன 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 தியாகம் பண்ணுறான்னு நினைக்கிறீங்க?
அவனோட ஆட்டிடியூடு, கோவம், அவனோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே அப்படிதான் இருக்கும். நம்ம அப்பா கூப்பிட்டு சொல்லுவாரு, டேய் என்னடா முடி வெட்டியிருக்க, நல்லா முடி வெட்டிட்டு போடா அப்படின்னுவாங்க. அவன் கேட்கவே மாட்டான். நம்ம அம்மா சொல்லுவாங்க, டேய் அவன் கூடலாம் சேராதடா, வேணாண்டா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம்னு சொல்லுவாங்க. அவன் கேட்கவே மாட்டான். ஆனா அவனோட சாக்ரிஃபைஸ் எப்போ மாறும்னா லவ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்காக எல்லா சாக்ரிஃபைஸுமே பண்ண ஸ்டார்ட் பண்ணுவான் சார். அந்த பொண்ணு சொல்லும், டேய் நீ இப்படி முடி வெட்டுறா, என்னடா முடி வெட்டிக்கனா, அடுத்த நாள் போய் சலூன் கடையில நிப்பான். பன்னெண்டு மணி கூட வெட்டிட்டு போய் அடுத்த நாள் அவன் ஆளை போய் பார்ப்பான். டேய் இந்த உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்கடா, மச்சான் இல்ல மச்சான் என் ஆளு கோச்சுக்கிருவா, நீ வராத, உன்னை பைக்ல ஏத்துனாலே கத்துறா அப்படின்ட்டு அம்மா சொல்லாத, அம்மா பேச்ச கேட்காத லவர் பேச்ச கேட்க ஸ்டார்ட் பண்ணுவான் சார்.
ஏன் இந்த மாதிரி பொண்ணுங்க எதுவும் பண்ணுறதே இல்லை, சாக்ரிஃபைஸ் பண்ணுறது இல்லையா?
சார் சாக்ரிஃபைஸ் எப்படி சார் இந்த அளவுக்கு பண்றாங்களா? வீட்டுல பேரண்ட்ஸை தாண்டி வர மாட்டேங்கிறாங்க சார். பேச சொன்னா பத்து மணிக்கு மேல பேச சொன்னா இல்ல இல்ல எங்க அப்பா வீரப்பன் வந்துட்டாரு, நீ போனை கட் பண்ணு, இது ஒண்ணு. நம்ம பையன் மொட்டை மாடியில கொசு கடியில இருந்து பேசிக்கிட்டு இருப்பேன் சார். டவர் கிடைக்கலன்னு சொல்லி டேங்க் மேல ஏறிட்டு பேசிக்கிட்டு இருப்பேன். அவங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு அப்பா வந்துட்டாரு போனை கட் பண்றேன் அப்படின்னு சார். ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி பார்க்க வருவான் சார் அவன். நானா சென்னையில இருந்து மதுரைக்கு போயிருக்கேன் சார் என் ஆளை பார்க்கறதுக்காக. அவன் அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல வீட்டுக்கு ஏறி வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு சரி போயிட்டுறேன், எங்க அப்பா தேடிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு. அப்படி பாவி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி வந்தேன். சரி ஓகே, என்னை பொறுத்தளவுக்கு அந்த எஃபோர்ட்ஸ் ஒரு மாதிரி இருந்தாலும் பசங்க சாக்ரிஃபைஸ் பண்றதுல பொண்ணுங்களோட சாக்ரிஃபைஸ் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சார் இருக்கும். ஆனா பசங்களோட சாக்ரிஃபைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும் சார்.
ஸோ காதலை வந்து அதிகமாக தியாகம் செய்வது பாய்ஸ் தான் நினைக்கிறீங்க.
பசங்க தான் சார் அதிகமா தியாகம் பண்றது. தன்னோட லைஃபே தியாகம் பண்ணியிருக்காங்க சார். பசங்க லைஃப்ல தியாகம் பண்றதை தாண்டி லைஃபே தியாகம் பண்ணியிருக்காங்க எத்தனையோ பசங்க.
ஓகே, காதல்னு எடுத்துட்டோம்னா இன்னைய தலைமுறையில் தியாகம் செய்வதில் அதிகமாக செய்வது பாய்ஸ் தான் சொன்னார். ஸோ அப்படி உங்கள் சைடில் அப்படி செய்திருக்கேன்னு சொல்கிற மாதிரி கை தூக்குங்க, நான் பார்த்துட்றேன். ஒன்று ரெண்டு, இல்லை நிறைய பேர் இருப்பாங்க போல.